Welcome back to Prabha A to Z Jobs. நம்ம யூடியூப் சேனலில் டெய்லி இலவச வேலைவாய்ப்பு சம்மந்தமான தகவலை தான் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஓப்பனிங்ஸ் பார்த்தீங்கன்னா, ஒரு முன்னணி நிறுவனமான ஹுண்டாய் ஸ்பேர் பார்ட்ஸோடைய மேனுஃபேக்சரிங் கம்பெனி இருக்கிற ஓப்பனிங்ஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதனால் தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த வேலைவாய்ப்பு தகவலை முழுமையாக உங்களால் தெரிஞ்சிக்க முடியும். இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூவில் என்ன படிச்சிருந்தா கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, டென்த்து படித்தவங்க, twelfth, I T I, diploma, any degree படித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூவில் கலந்து கொள்ளலாம். இந்த நிறுவனத்தில் ஒர்க்கிங் ஹவர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஷிஃப்ட்லேயும் எயிட் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஷிஃப்ட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு ஷிஃப்ட் மட்டும் தான் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் எயிட் தேர்ட்டிலேருந்து ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் வரைக்கும், அதுக்கப்புறம் ஃபைவ் ஓ கிளாக்லேருந்து நைட்டு ஒரு மணி வரைக்கும், இந்த ரெண்டு ஷிஃப்ட்டு தான் ஒர்க் பண்ணுற மாதிரி வரும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் மேல் கேண்டிடேட், ஆண்கள் மட்டும் தான் இந்த வேலைவாய்ப்புக்கான எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பதினெட்டு வயசுலேருந்து அப் டு முப்பது வயசுக்குள்ள இருக்கிறவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூவில் கலந்து கொள்ளலாம். இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் டேக் ஹோம் சேலரியாக பதிமூணாயிரம் வரைக்கும் வரும் சொல்லியிருக்காங்க. இது போக என்னென்ன வகையான பெனிஃபிட்ஸ்னால் பண்ணி கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா, எந்த ஷிஃப்ட்டு போகிறீங்களோ அந்த டயத்தில் உங்களுக்கு ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. இந்த நிறுவனம் இருக்கிற லொக்கேஷன்லேருந்து எந்தெந்த ஏரியாக்குனா டிரான்ஸ்போர்ட் வசதி பண்ணி கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா, திருவள்ளூர், செங்காடு, காஞ்சிபுரம், பிள்ளைச்சத்திரம் இந்த மாதிரி ஒரு பதினஞ்சு வகையான ஏரியாவுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதியும் கம்பெனிஸ்லேருந்து ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. இந்த வேலையை பற்றி வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்கும் பட்சத்தில் ஸ்க்ரீனில் காண்டாக்ட் நம்பர் ஷோ ஆகுது பார்த்தீங்களா, இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருக்கோ ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் டேரெக்டாக போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதனால் இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இலவச வேலைவாய்ப்பில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது வேலை தேடிட்டு இருந்தால் கண்டிப்பாக இந்த வேலைவாய்ப்பு தகவலை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது, அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு லைக் பண்ணிக்கோங்க.